சிதம்பரம் நடராஜர் கோயிலில் ஆருத்ரா தரிசனம் கோலாகலமாக நடந்தது. கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் பிரசன்னா. பிரசன்னா, விவரங்கள்.
அதாவது மோனிஷா, சிதம்பரம் நடராஜர் கோயிலில் ஆருத்ரா தரிசன விழா விமர்சையாக நடைபெற்று வருகிறது. நடராஜர் சிவகாம சுந்தரி உள்ளிட்ட சுவாமிகள் வந்து நடனமாடியபடியே கோயில் ஆயிரங்கால் மண்டபத்திலிருந்து கோயில் கருவறைக்கு சென்று வந்து சென்றும் காட்சியை நம்ம பார்த்து வந்துட்டு இருக்கோம். உலக புகழ்பெற்ற சிதம்பரம் நடராஜர் கோயிலில் ஆனி மாதம் ஆனி திருமஞ்சன தரிசன விழாவும் ஆறு ஏழு மாதம் ஆருத்ரா தரிசன விழாவும் கொண்டாடப்படுவது வழக்கம். இந்த ஆண்டு திருவிழா இந்த இரண்டு திருவிழாக்களின் போது மூலவரான நடராஜரே வெளியே வந்து பக்தர்களுக்கு காட்சியளிப்பது மிக சிறப்பு வாய்ந்ததாகும். ஆருத்ரா என்பது திருவாதிரை நட்சத்திரத்தை குறிக்கும். ஆருத்ரா தரிசனம் என்பது சேந்தனாருக்கு சிவபெருமான் கலியுண்ண சென்ற தினம் வந்து மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரம் அன்று அன்றைய தினமே வந்து தமிழகம் முழுவதும் வந்து உள்ள சிவ பக்தர்கள் சிவாலயங்களில் வந்து களி செய்து சிவபெருமானுக்கு படைத்து உண்ணுவது ஆருத்ரா தரிசனமாக சிறப்பாகும். இத்தகைய சிறப்புமிக்க ஆருத்ரா தரிசன விழா பஞ்சபூத ஆகாயஸ்தலமாக விளங்கும் சிதம்பரம் நடராஜர் கோயிலில் கடந்த மாதம் இருபத்தஞ்சாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அன்றைய தினத்திலிருந்து தினந்தோறும் பஞ்சபூதிகள் வீதி வீதி உலா வந்திருந்தாங்க. பல்வேறு பூஜைகள் நடைபெற்றது. விழாவின் முதலாம் தேரோட்ட திருவிழா நேற்று நடைபெற்று முடிவடைந்தது. தேர் நான்கு மாட வீதிகளையும் சுற்றி வலம் வந்து பிறகு நடராஜ சிவகாம சுந்தரி உள்ளிட்ட சுவாமிகள் வந்து தேரிலிருந்து இறங்கி கோயில் ஆயிரங்கால் மண்டபத்திலிருந்து கொண்டு சென்றனர். அங்கு நடராஜ சிவகாம சுந்தரி அபிஷேகம் பல்வேறு அபிஷேகம் செய்திருந்தாங்க. பூஜைகள் வந்து வீதியில் செய்து செய்து வந்திருந்தாங்க. தொடர்ந்து பஞ்சமூதில் வீதி உலா நடைபெற்று முடிவடைந்த முடிந்த முடிந்த நிலையில கோயில் ஆயிரங்கால் மண்டபத்தில் வந்து காத்திருந்தாங்க. அப்பொழுது நடராஜ சிவகாம சுந்தரி நடனமாடியபடியே வெளியே வந்து காட்சியளித்து கோயில் ஆயிரங்கால் மண்டபத்திலிருந்து கருவறைக்கு செல்கின்ற செல்கின்ற காட்சி காட்சி தற்போது பார்த்துட்டு இருக்கோம். பல்வேறு மாவட்டங்களிலிருந்து இந்த காட்சியை காண்பதற்கு குறிப்பாக இலங்கை நாட்டிலிருந்தும் திரளான பக்தர்கள், சிவனடியார்கள் உள்ளிட்டோர் வந்து பங்கேற்று வந்துட்டு இருக்காங்க. பல பல்லாயிரக்கணக்கான இந்த திருவிழாவில் பங்கேற்றுள்ளதால் வந்து அசம்பாவிதங்கள் ஏதும் நடைபெறாமல் இருப்பதற்கு கடலூர், விழுப்புரம், கல் கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஆயிரத்தி முந்நூறு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்காங்க. கோயில் வளாகத்தில் வந்து ஆங்காங்கே கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்டு கண்காணிக்கப்பட்டு வருகின்றனர். மோனிஷா.
விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி பிரசன்னா.